சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தொன்பது அகத்தியரின் மருத்துவ குறிப்பு. வணக்கம் அகத்தியர் அடியவர்களே. அகத்திய பெருமான் ஜீவநாடியில் வந்து மனிதனை வாட்டும் நோய்களிலிருந்து விடுதலை பெற பலவித மூலிகை மருந்துகளை உரைத்துள்ளார். அப்படி சர்க்கரை நோய்க்கு தொடர்ந்து கேட்ட பொழுது அது ஒரு நோயே அல்ல என்றார். எனினும் தொடர்ந்து விடாமல் கேட்ட பொழுது தினமும் திரிபலா, திரிகடுகம் எடுப்பது நல்லது என்று சூக்ஷ்மமாக உரைத்தார். அடியேனின் நண்பர் ஒருவர் மருத்துவர். அவருக்கு சர்க்கரை நோய் இருந்தது. அகத்திய பெருமான் மீது மிகுந்த பற்றுள்ளவர். அவரின் வாக்கை முழுமையாக நம்பி சரணடைந்து அதுபோல் செயலாற்றுபவர். அவர் ஏற்கனவே இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்க காலையிலும் இரவிலும் மெட்ஃபார்மின் ஐநூறு மில்லி கிராம் மாத்திரையை எடுத்து வந்தார். அகத்தியர் கூற்றின்படி காலை உணவுக்கு முன் திரிகடுகம் ஒன்று சிட்டிகையும் மதிய உணவுக்கு முன் திரிபலா ஒரு சிட்டிகையும் சாப்பிடத் தொடங்கினார். சில நாட்களில் அவருடைய இரத்தத்தில் சர்க்கரை அளவு சாப்பிடும் முன்னும் உணவு உண்ட பின்னும் நிறைய அளவுக்கு குறைந்து போனது. இந்த சூழ்நிலையில் ஐநூறு கிராம் மருந்தை இருநூற்று ஐம்பது கிராம் ஆகஸ்ட் குறைத்து பார்த்தார். அப்பொழுதும் அவரின் சர்க்கரை அளவு நூறுக்கும் கீழே மிக குறைந்து இருந்தது. அகத்திய பெருமான் உரைத்த மருந்தும் குருவாக்கின் மீதுள்ள நம்பிக்கையும் தான் இதற்கு காரணம் என்கிறார். ஆனால் இதனுடன் சாப்பாட்டிலும் கட்டுப்பாடு இருந்ததால் இது சாத்தியமாயிற்று, உடலும் வலிமை பெற்றது என்கிறார். தேவைப்படுகிறவர்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். சமீபத்தில் தமிழ்நாட்டின் பல இடங்களுக்கும் அகத்திய பெருமானின் உத்தரவால் பயணிக்க வேண்டிய சூழ்நிலையில் நிறையவே வைரஸ் ஆல் தாக்கப்பட்டு தவித்த பொழுது கீழ்கண்ட சிகிச்சைகள் அடியேனுக்கு மிக உறுதுணையாக இருந்தது. பல சித்த மருத்துவ முறைகளில் கூறப்பட்டுள்ள மருந்துகளை அகத்திய பெருமான் சுட்டி காட்டியதின் பேரில் உங்கள் பார்வைக்கு தெரிவிக்கிறேன். பச்சை கற்பூரம் பத்து கிராம், புதினா உப்பு கல் பத்து கிராம், ஓமம் கல் பத்து கிராம். கண்ணாடி பாட்டிலில் மூன்றையும் இட்டு ஐந்து முறை குலுக்கி வைத்தால் முப்பது நிமிடத்தில் சிறந்த எண்ணெயாகி தலைவலி, ஜலதோஷம், மூக்கடைப்பு, மார்புச்சளி, தொண்டை வலி போன்றவைக்கு நல்ல மருந்தாகும். சிறிதளவே உபயோகிக்கவும். மிகவும் எரிச்சலாக இருக்கும். மூன்றும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வேப்பங்கொட்டை அ வேப்பம்பட்டை பொடி நூறு கிராம், கடுக்காய் பொடி ஐம்பது கிராம், இந்துப்பு இருபத்தைந்து கிராம். இம்மூன்றையும் கலந்து காலையில் பல் தேய்த்து வந்தால் பல் சம்பந்தமான எந்த பிரச்சனையையும் ஒரு வாரத்தில் தீர்ந்துவிடும். பல்லை எடுக்கவே வேண்டி வராது.
பற்கள் நல்ல பலம் பெறும். ஒரு வெற்றிலை தேன் ஒன்று மிளகு ஒன்று கிராம்பு தினம் ஒரு முறை கலந்து சாப்பிட்டு வர வறட்டு இருமல் உடனே குணமாகும். ஒரு வெற்றிலை தேன் பெருங்காயம் பொடி சிறிது, ஒரு மிளகு சிறிதளவு சுக்கு இவை கலந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று உப்புசம் வாயு தொல்லை உடனே குறையும். மேற்கூறிய அனைத்தும் பக்க விளைவுகள் இல்லாதது. தற்போது தமிழ்நாட்டில் எங்கும் மழையினால் பரவி நிற்கும் வைரஸ் தாக்குதல், தொண்டை வலி, ஜுரம், அதன் பின்னர் உள்ள உடல் வலி போன்ற பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த நிவாரணிகள், மருந்து மூலிகைகள், வைத்தியம் சம்பந்தமாக அகத்திய பெருமான் உரைக்கின்ற விஷயங்கள் இனி இந்த பக்கத்தில் சேர்க்கப்பட்டு தெரிவிக்கப்படும். இந்த பக்கம் சித்தன் அருள் வலைத்தளத்தில் மேல் வலது பக்கம் அகத்தியரின் மருத்துவ குறிப்பு என்கிற லிங்கில் காணப்படும். ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும்.